வணக்கம், நான் சோஃபியா. இன்னைக்கு வந்து நம்ம ஃபார்முலா எதுவுமே இல்லாமல் ஒரு பொதுவான முறையில் எப்படி செய்யலாம். கீழே லைனிங் தான், அப்போ ஒரு ஆஃப் இன்ச்சு மடித்து தைக்க தையல் போட்டுக்கிறோம். மடித்து தைக்கல் விட்டாச்சு. இதுக்கு பிறகு உயரம் இல்லை, ப்ளவுஸோட உயரம் வந்து பதினாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். இதுக்கு பிறகு இப்போ நம்ம ஷோல்டர் வைக்க போகிறோம், அதாவது கழுத்து வைக்க போகிறோம். இந்த முப்பத்தி எட்டு சைஸ்க்கு நம்ம வந்து மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். மூணு இன்ச்சு இல்லை மூணே கால் இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த ஷோல்டரை பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு, இல்லை உங்களுக்கு அரை இன்ச்சில் தைப்பேன்னா அரை இன்ச்சு விட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம இந்த அளவு விட்டாச்சு. அதுக்கு பிறகு இது தையல் ரெடி அளவு இருக்குது. இந்த இடத்துல இருந்து நேராக இந்த நம்ம ஷோல்டர் முடிகிற இடத்துல இந்த ரெடி அளவுல இருந்து ஒரு அஞ்சரைக்கு மார்க் பண்ணிக்கிறேங்க. ஸ்லீவுக்கு ஆம் இறக்கத்துக்கு அஞ்சரைக்கு மார்க் பண்ணிட்டேன். இதுக்கு நேராக நம்ம கோடு போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம இந்த முப்பத்தி எட்டு சைஸ் எடுத்துருப்போம் இல்லையா, இந்த உடம்போட மெஷர் வந்து முப்பத்தி எட்டு. அப்போ இதை ரெண்டாக மடிச்சுக்கணும். நான் எந்த ஃபார்முலாவும் இல்லாமல் டேப்பை வச்சே உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். முப்பத்தெட்டில் பாதி நம்மளுக்கு பத்தொம்போது வருது. அந்த பத்தொம்போதை ரெண்டாக மடிங்க, பத்தொம்போது இன்ச்சை ரெண்டாக மடிங்க. அப்போ எவ்வளோன்னா ஒம்போதரை வருது. அப்போ இந்த ஒம்போதரையோட நம்ம வந்து ஒம்போதரை வருது. இதில் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு சேர்த்து பத்தரைக்கு போட்டுக்கிறேன். அடுத்தது கீழே அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதையே இதை அப்படியே க்ரஸ்ஸை சேர்த்து விட்டுக்குவோம். அதுக்கு பிறகு தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டுக்குவோம். அவ்வளோதான். இந்த இந்த இடத்துல இருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ம் ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். பண்ணிட்டு இதை வந்து நம்ம ஒரு கர்வ் கொடுத்துக்குவோம். அந்த ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு அவ்வளோதான், கர்வ் பண்ணியாச்சு. அடுத்தது நெக்கிற இறக்கம் நம்ம வந்து மூணே கால் கொடுத்துருக்குறோம். இதை மூணே கால் அதாவது அகலம் கொடுத்துருக்குறோம் வித்து. கீழே உங்களுக்கு ரெடி அளவு எவ்வளோ தையலுக்கு வேணும்னு விட்டுக்கிறேங்க. அதாவது கழுத்தோட இறக்கம் எவ்வளோ வேணுமோ விட்டுக்கோங்க. நான் ஒம்பது இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அதே மூணே கால் அகலத்துக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்குவோம். இதில் டாட் போடணுன்னா இப்போ எனக்கு போடணும்னு அவசியம் இல்லை, அதனால நான் போட இல்லை. இப்போ இந்த அளவு இருக்குன்னா கீழே இடுப்பு வந்து எனக்கு நான் நாலாக பிரித்து இடுப்போட அளவு எடுத்துட்டு முப்பத்தி ஆறு. அப்போ அதை நாலாக பிரித்தோன்னா நம்மளுக்கு ஒம்பது வரும். ஒம்பதை மார்க் பண்ணிக்கிறேன். சப்போஸ் இந்த ஒரு இன்ச்சு உங்களுக்கு டாட் பிடிக்கணும்னு சொன்னால் இந்த இடத்துல இருந்து ஒரு அதாவது ஒரு நான் இந்த இந்த இடம் இடுப்பு இருக்குது தானே, இதில் பாதி நாலரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பக்கமும் அரை அரை இன்ச்சு போட்டு ஒரு டாட் பிடிச்சிருந்தா எனக்கு இப்போ இடுப்பு டாட் நான் பிடிக்க இல்லை. அதனால் இதை நம்ம வந்து கிராஸாக சேர்த்துக்கிடுவோம். இது ஃபைனலாக நீங்கள் தைக்க முடிக்கிற நேரம் இப்படி தான் தையல் போடணும். மேலேருந்து நம்ம சிசர் கட் போட்டுருவோம். இந்த இடத்துல இருந்து இங்கே இடுப்பளவு மார்க் பண்ணி கோடு போட்டு எடுத்துக்கிறணும். இப்போ இதை நான் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். ஃபைனல் பண்ணிவிட்டு கீழே அரை இன்ச்சு தையலுக்கு, அதாவது நம்ம வந்து லைனிங் தான் மடித்து தைச்சிருவோம். ஹாஃப் இன்ச் லைனிங் போயிட்டு ஸ்லீவோட லென்த் எவ்வளோ வேணும்னு பார்க்கணும். ஸ்லீவோட லென்த்து பத்து இன்ச்சு தேவை. பத்து இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம ஒரு ஏழு இன்ச்சு தாண்டினாவே நம்ம வந்து மூன்றரை இன்ச்சு மேலேருந்து டவுன் பண்ணிக்கிறோம். ஏழு இன்ச்சுக்குள்ளே இருந்தால் மூணு இன்ச்சு போதுமானது. இப்போ இதை போட்டுட்டு இதை அப்படியே மேலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு தூக்கிட்டு இதை அப்படியே இது வந்து ரஃப்பாக எந்த ஃபார்முலாவுமே இல்லாமல் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். அவ்வளோதான். அடுத்தது அடி அகலம் கீழே வந்து ஆறு ஆறே கால் வேணும். இப்போ இப்படி போட்டாச்சு. ஒரு மேலேருந்து ஒரு அஞ்சு இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறேங்க. இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இந்த ஆறே கால் இருக்குன்னா அரைக்காலை போட்டுட்டு இதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தள்ளி தான் இந்த புள்ளி வரும். நம்மளோட ஒரு ரஃப்பான மெத்தடு ஒரு இன்ச்சு இல்லை ஒன்றரை இன்ச்சு தள்ளி அந்த அழகு வரும். இப்போ நம்ம இந்த ஆம் ரவுண்டை இதில் வச்சு அளந்து பார்த்தோன்னா இதுதான் நம்ம ஷோல்டர் வத்தி இருக்கிறோம். இந்த அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். சரியாக இந்த ஆம் ரவுண்டில் இந்த தையலுக்குள்ள பகுதியை விட்டுட்டு மீத பகுதியை கொண்டாந்து வச்சு பாருங்கள். சரியாக இந்த அளவில் வந்து செட் ஆகும். அது எப்படின்னா இப்போ இந்த அளவு ஆறு இன்ச்சுங்கையில் ஆறே கால்னா இந்த இடத்துல ஒரு இன்ச்சு சேர்த்து, அதாவது ஒரு இன்ச்சு சேர்த்து அப்படி நேராக ஆறு இன்ச்சு போக எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு தள்ளி லாங் கைன்னு சொல்லலை, இது வந்து இந்த அளவுக்கு வந்து செட் ஆயிரும். அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் இந்த அளவு அளந்து பார்த்தா உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்னு தெரிஞ்சிடும். எட்டு இன்ச்சு இருக்குது. இங்கே நம்மளுக்கு ஸ்லீவ் ரவுண்டும் இந்த தையலுக்கு விட்டது போக அளந்து பாருங்கள். சரியாக இந்த அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். அதாவது கீழே நம்ம போட்டதை விட ஒரு ஒன்றரை இன்ச்சு தள்ளி இந்த இடத்துல வரும். அப்போ நம்ம தச்சு பார்க்கையில இது சரியாக வந்துடும். எந்த அளவும் நான் வைக்க இல்லை. அதே மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம தைக்கிற நேரம் சைஸ் பண்ணி காட்டுறேன். அவ்வளோதான். இப்போ இதை நடு பகுதியை அப்படி விரித்து போட்டுட்டு இந்த ஃப்ரண்ட் பார்ட் வரையில் ஒரு லைட்டாக கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம இந்த ஃப்ரண்ட்டை விட ஒரு ஆ முன்னாடி உஸ்பட்டி பிடிக்கணும். அதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். அந்த ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு இதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். இதுதான் பேக் என்ன அளவு எடுத்திருக்கோமோ அதே அளவு எடுத்தாச்சு. எடுத்துட்டு நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டாச்சு. இந்த சைட் ஹாஃப் இன்ச்சு கொக்கி பட்டி பிடிக்க எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான் எடுத்தாச்சு. இந்த நெக் வந்து நம்ம மூணே கால் இன்ச்சு கேப் போட்டு எடுத்திருக்கோம். அதை மட்டும் மார்க் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துருவோம். இந்த இடத்துல இருந்து நம்ம ஆறு இன்ச்சு நெக்கு இறக்கம் விட்டுக்குவோம். மேலேருந்து ஆறு இன்ச்சு ஷோல்டருக்கு பிடிச்சி தைக்கிற அரை இன்ச்சு சேர்த்து ஆறரைக்கு மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து ஒரு ரவுண்ட் ஷேப் கொடுக்கட்டும். அடுத்தது இதுதான் நம்மளோட சரியான அளவு அடுத்தாச்சு. இப்போ மேலே அதாவது இந்த இடத்துல தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிக்குவோம். நம்ம ஏற்கனவே விட்டுட்டோம். இப்போ இந்த இடத்துல இருந்து பொதுவாக கழுத்துலேருந்து ஒரு இன்ச்சு தள்ளிட்டு நம்ம வந்து இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டு மார்க் பண்ணாமோ பேக் பார்ட் என்ன எடுத்தோமோ அந்த அளவே நம்ம வந்து எடுத்துக்கிறணும். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு சின்ன ஒரு இது முன்னாடி வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு இன்ச்சு விட்டுக்கிருவோம். அந்த ஒரு இன்ச்சு எடுக்கிற மாதிரி பார்த்து இந்த துணியை வச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த அளவை அப்படியே மார்க் வச்சுட்டு பிறகு நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து அப்படியே எடுத்துக்கலாம். ஒரு இன்ச்சு மட்டும் கீழே, ஏன்னா டாட் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா உள் பக்கம் வெளி பக்கத்தில் மார்க் பண்ணுறதுக்காக. அப்போ இது அப்படியே கோடு போட்டு எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு என்ன அளவு இருக்கோ நம்ம பின்னாடி என்ன அளவு மார்க் பண்ணோமோ அதே இதை எடுத்துக்கிறங்க. அதே மாதிரி சைட்லையும் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதுலேயும் ரவுண்டு எல்லாம் போட்டாச்சு. இப்போ இது ஷோல்டரில் எவ்வளோ தூரம் நெக்கு இறக்கத்துக்கு மார்க் பண்ணிக்கிடுங்க. இந்த முன்னுக்கு இதை டாட் மார்க் பண்ணிடுவோம். கொக்கி தைக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு இடைவெளி விட்டுக்கிறங்க விப்பட்டி தைக்கிறதுக்கு. அவ்வளோதான். இப்போ இந்த பேக் பார்ட்டை எடுத்துருவோம். எடுத்தாச்சு. இப்போ இதில் அரை இன்ச்சு தையலுக்குள்ளே நம்ம விட்டு தான் கட் பண்ணியிருக்கோம். அந்த மார்க் பண்ண கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இந்த இடத்துல இருந்து அதாவது நெக் மார்க் பண்ணணும். இந்த ரெட் அளவு கீழே இருக்குது, இந்த இடத்துல இருந்து ஆறு இன்ச்சு கழுத்து வச்சுக்கலாம். ஆறு இன்ச்சு கோட் போட்டுட்டு இந்த ஷேப் வச்சு ஒரு ரவுண்ட் ஷேப் கொடுத்துருவோம். அவ்வளோதான், ரவுண்ட் ஷேப்பில் கழுத்து வந்துருச்சு. அடுத்தது இந்த கழுத்துலேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி நம்ம பதிமூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். மேலேருந்து உடனே கோட் போட்டுக்கலாம். நான் பொதுவான எந்த சார்ட் மெஷர்மெண்ட்டும் இல்லாமல் இவ்வளோ வச்சா இவ்வளோ வரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இது வந்து முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பதுக்குள்ளே வர்ற சைஸ்க்கு நம்ம இதே மாதிரி செஞ்சுக்கிறோம். அப்போ இது முப்பத்தெட்டு, பதிமூன்றரை இன்ச்சு கோடு போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ இந்த கழுத்து மூணு இன்ச்சும் ஒரு இன்ச்சும் சேர்த்து நாலு இன்ச்சு தான் சும்மா டாட் தைக்கிறதுனா நான் தப்பேன். இப்போ வந்து நம்ம இந்த ஒரு இன்ச்சு இங்கே மைனஸ் பண்ணிட்டு மூணு இன்ச்சு போட்டிருக்கோங்க, நாலு இன்ச்சு போட்டிருக்கோம் தானே. அப்போ மூணு இன்ச்சுக்கு இங்கேருந்து புள்ளி வச்சுக்கிடுவோம். புள்ளி வச்சுட்டு இந்த ஒரு இன்ச்சை அங்கிட்டு எடுக்க போகிறோம். இப்போ இந்த மூணு இன்ச்சு தான் நம்மளுக்கு சென்டர். இதிலருந்து இந்த சைடுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு ஏற்றிக்கிடுவோம். அதே மாதிரி இந்த பக்கமும் ரெண்டு இன்ச்சுக்கு ஏற்றிக்கிடுவோம். மேக் பண்ணிவிட்டு இந்த கோடை இதோட கனெக்ட் பண்ணி விட்டுருவோம். இதோட சேர்த்து விட்டாச்சு. இப்போ இந்த ஒரு இன்ச்சை நம்ம வந்து இங்கேருந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கேன், இங்கேருந்து இப்போ நான் மார்க் பண்ணிட்டேன். இந்த மூணு இன்ச்சு தானே இங்கே இருக்குது. அப்போ இந்த இடத்துல இந்த போட் நெக் இந்த ரெண்டு ரெண்டு இன்ச்சு வச்சுருக்குறோம். இதிலருந்து இன்னொரு ஒரு இன்ச்சு தள்ளி வெளியே ஒரு இன்ச்சு தள்ளிட்டு இந்த கழுத்து இருக்கு மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து கிராஸாக மேலேருந்து கிராஸாக அவ்வளோதான். இப்போ நீங்கள் கழுத்து இப்படி வரும். இந்த நாலு இன்ச்சு இங்கே வந்துடும். இந்த ஒரு இன்ச்சு வைக்கலை. அப்போ இந்த ஃப்ரண்ட்டு, அதாவது நேர் பக்கமாக போட்டு எடுத்தாலும் நம்மளுக்கு வந்து கிராஸ் வந்து அழகாக வந்து வரும். அதுக்காக செட் ஆகுங்கிறதுக்காக நம்ம எடுத்துருக்குறோம். இதை சரியாக லெவலாக கோட் போட்டுக்குவோம். இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்குவோம். இதில் ஒன்றுமே இல்லை. இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சுக்கு ஒரு மூணு இன்ச்சு உயரத்துக்கு டாட் போட்டுக்கலாம். டாட் போட்டுட்டோம்னா இந்த சென்டர் டாட் பிடிச்ச உடனேயே நம்மளுக்கு வந்து இந்த சென்டர் டாட் பிடிச்ச உடனேயே இந்த டாட்டு சரியாக இது ரெண்டுக்கு நேராக இது வந்துடும். அதே மாதிரி இந்த கிராஸில் இது வந்துடும், இந்த டாட் வந்துடும். அவ்வளோதான். அப்போ இது நம்ம கிராஸ் பீஸ் போடாமையே கிராஸ் பீஸ் போட்ட மாதிரி நம்மளுக்கு இந்த இடம் வந்துடும். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் தையல் பிடிச்சி தைக்கிற நேரம் உள்ளுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு நம்ம பிடிச்சி உள்ளால தான் நம்ம தைக்கணும். தைச்ச முடித்தோன்னு தான் நம்மளுக்கு அந்த அளவு வரணும். தைச்சி முடித்த பிறகு நம்ம இந்த சிசருக்கு பத்தரைக்கு போட்டிருக்கோம் தானே தைய தையலுக்கு இந்த பத்தரையை நம்ம மார்க் பண்ணிக்கிறணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தைச்சி முடித்த பிறகு திருப்பிட்டு பத்தரைக்கு மார்க் பண்ணிக்கிறங்க. இந்த இருக்குது இதுதான் நம்மளுக்கு ரெடி அளவு. இது வந்து இந்த அரை இன்ச்சு இங்கே பிடிச்சி தைக்க போயிடும். அப்போ தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. இது தெரியலைன்னு சொன்னால் நீங்கள் தைச்சி முடித்த பிறகு திருப்பிட்டு ஒன்றரை இன்ச்சு தள்ளி நம்ம எவ்வளோ தையலுக்கு விட்டுருக்கோமோ அந்த அளவு தள்ளிட்டு அப்படி நேராக மார்க் பண்ணிடுங்க. அவ்வளோதான். தைச்சி முடித்த பிறகு இந்த பட்டி இந்த டாட்டெல்லாம் தைச்சி முடித்த பிறகு இப்படி பேக்கை கீழே வச்சுட்டு மேலே ஃப்ரண்ட்டை வச்சுக்கிறோங்க. தையலுக்கு போக இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். மூணு இன்ச்சு இருக்குது. நம்மளுக்கு வந்து இந்த பக்கமும் மூணு மூன்றரை இன்ச்சு வரும். அதாவது இந்த பக்கம் மூணு இன்ச்சு அந்த பக்கம் மூணு இன்ச்சு வரும். அப்போ நம்ம வந்து பட்டி எவ்வளோ எடுக்கணும்னா இவ்வளோ நீட்டாக எடுத்துக்கிறோங்க. ஒரு அளவு நீட்டம். ஏன்னு சொன்னால் இந்த இந்த அளவு இருக்குது தானே, இதை எடுத்து பாருங்கள். இதில் இது இந்த தையலுக்குள்ளே மூணு இன்ச்சு போயிடும். அதாவது டாட்டுக்குள்ளே மூணு இன்ச்சு போச்சுன்னா இங்கே வந்து ஒரு மூணு இன்ச்சு இருக்குது. இங்கே வந்து போது இந்த அளவு நம்ம எடுத்துக்கிறோம். இருக்கிற துணியை எடுத்துட்டு இது நமக்கு தேவையை நம்ம ஃபைனலாக தைச்சி முடித்த பிறகு இந்த ஷேப்பை கொண்டாந்து இதில் வச்சு இந்த டாட் பிடிச்ச பிறகு இந்த அளவெல்லாம் போனோன்னே இந்த ஷேப்பை இப்படி வச்சு நம்ம மார்க் பண்ணி போட்டுக்கிடுவோம். இப்போ அடுத்து வந்து இந்த பகுதியை வந்து நம்ம பேக் பார்ட் முதுகு பகுதியை வந்து அடித்து திருப்புறதுக்கு நம்ம வச்சுக்கிடுவோம்.
பேக் பார்ட்டு பீஸ் கொடுத்துருக்கிறதுக்கு வச்சுக்கலாம். நமக்கு நல்ல திக்காக இருக்கும் உள்ளுக்குள்ளே திருப்புறதுக்கு. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம பொக்கி பட்டி தைக்கிறதுக்கு இந்த ரெண்டு பீஸையும் வச்சுக்குவோம். அவ்வளோதான். பாருங்கள் எப்படி அழகாக செஞ்சுட்டேன்னு.